Welcome to SK real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டுங்க, நம்ம பொள்ளாச்சியிலேருந்து தாராபுரம் போகிற வழியில் உங்களுக்கு Pethappampatti 4 road junction சொல்லுவாங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே வந்து ஸ்கூலு, ஹை ஸ்கூலு, காலேஜு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு பேங்க்கு, எல்லா ஃபெசிலிட்டிஸுமே வந்து அந்த Pethappampatti 4 road junction அப்படிங்கிறதுல இருக்குங்க. அங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா நீங்கள் இந்த தோப்புக்கு வந்துக்கலாங்க. இது டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு 6 ஏக்கர் தோப்புங்க. பாருங்கள், இது ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 ஏக்கர் தோப்பு. நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. நல்லா மெயின் ரோடு பேஸ்லேயே வந்து கவர் ஆகிருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பூமி இறங்குனீங்கன்னா பூமி பாருங்கள், இதுதான் பூமிங்க. எல்லாமே நல்ல காப்பு மரம், நல்லா பஸ் ரூட் மேலேயே வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த லேண்ட் வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. உங்களுக்கு இந்த பூமிக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 700 அடிக்கு ஒரு போர்னு போட்டிருக்காங்க. அதுலேயே வந்து சப் மாட்டி இருக்கிறாங்க. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு அருமையான தோப்புன்னு வைங்களேன். உங்களுக்கு மரம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு சில மரங்கள் வந்து காப்பு கம்மியாக இருக்கும். அதுக்குண்டான நம்ம மருந்து கொடுத்தோம்னா நல்லா மெயின்டைன் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு பாருங்கள், அப்படியே தார் ரோட்லேருந்து அப்படியே இறங்குனீங்கன்னா பூமி அது நல்ல பஸ் ரூட் மேலேயே இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ நின்றுட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோடுங்க, பஸ் ரூட்டுங்க. எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா போக்குவரத்து அதிகமாக இருக்குங்க. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. பக்கத்துலேயே வந்து இந்த வாய்க்கால் போகுதுங்க. பாருங்க, இது வந்து பார்த்திங்கன்னா திருமூர்த்தி மலை தண்ணி வாய்க்கால் போகிறதுங்க. ஸோ அதனால் வாட்டர் சோர்ஸுக்கு வந்து உங்களுக்கு எப்பவுமே பஞ்சம் இருக்காதுங்க. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. உங்களுக்கு மொத்தம் வந்து ஏக்கருக்கு ஒரு 70 தென்னை மரம் இருக்குதுங்க. மொத்தம் வந்து 5 ஏக்கரு. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு சப் ஒரு 750 அடி போட்டு அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா மோட்டர் இறக்கி இருக்கிறாங்க. நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஃபென்சிங் மட்டும் பண்ணிங்கன்னா போதும். ஜல மூலையில் ஒரு தொட்டி போட்டுக்கிட்டிங்கன்னா சூப்பர் தோப்புங்க. மெயின் ரோடு மேலேங்க. வாஸ்து முறைப்படி வந்து கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. 100% வாஸ்து பிரகாரம் இருக்குங்க பூமி. பாருங்கள், இது வந்து கிழக்குங்க. நம்ம இப்போ நின்றுருக்கிறது கிழக்கு இருந்து வந்து மேற்கு பார்த்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறோம். நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த பூமி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பூமியோட ரேட்டு அண்டு டீட்டெயில்ஸு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம ஃபோனில் டிஸ்கஸ் பண்ணிக்கலாங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்க வர்ற மாதிரி இருந்தால் சேனல்லேயே என் நம்பர் கொடுத்துருக்குறேன். 8072843238, 8072843238. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு லொக்கேஷன் ஷேர் பண்ணி கொடுக்குறேங்க. நீங்கள் அங்கேருந்து எவ்வளோ கிலோமீட்டர், நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து எவ்வளோ கிலோமீட்டர்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு லேண்ட் ஓகே, டிஸ்டன்ஸ் ஓகேன்னா வந்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. நம்ம பூமி நேரில் பார்த்துக்கலாங்க. இந்த லேண்டுக்கு வந்து திருமூர்த்தி மலை பிஏபி தண்ணியுமே அவைலபிளாக இருக்குதுங்க. வேறு ஏதாவது டீட்டெயில் தேவைப்பட்டால் என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.